ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் மாடை பார்த்து ரொம்ப ஷாக் ஆகிடாதீங்க. முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரோட வீட்லேயுமே வந்து குறைஞ்சது ஒரு மாடாச்சும் வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்க கரண்ட்டில் வந்து யாருமே வந்து மாடு வளர்க்கணுங்கிற எண்ணம் யாருக்குமே இல்லை. அது இல்லாமல் அது மெயின்டெனன்ஸ், அதுக்கு ஒரு தனியாக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கிற மாதிரி இதாயிரும். ஆனால் ஒரு மாடு வளர்த்துருந்தோம்னா நம்ம அது கூட ஸ்பெண்ட் பண்ணுற டைம் ஒரு குவாலிட்டி டைமும் நம்மளுக்கு இருக்கும். அது இல்லாமல் இப்போ எல்லாருமே பாக்கெட் பால் குடிக்கிறீங்க. அது உங்களுக்கு உண்மையிலேயே இது பால் தானா யாருக்குமே தெரியாது. ஆனால் நீங்கள் ஒன் டைம் வந்து மாட்டுப்பால் குடிச்சு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு பாக்கெட் பால் வாங்கணுங்கிற எண்ணம் வரவே வராது உங்களுக்கு. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஆக்சுவலாக வந்து எனக்கெலாம் வந்து மாட்டுப்பால் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது மாட்டுப்பாலில். உங்களுக்கு வாயில் புண் இருந்தால் காலைல வந்து ஃப்ரெஷ்ஷான மாட்டுப்பால் குடித்தோம்னா வாய்ப்புண் போயிடும். அது முறை இருக்கும் தெரியுமா, முறையை மட்டும் குடிச்சா நம்மளுக்கு போதும். இங்கே மாடு வளர்க்குறனால நிறையா வந்து கொசு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே இருக்க வாத்துனால எந்த கொசுமே எங்களுக்கு இல்லை. ஆக்சுவலாக எங்களுக்கு வாத்துனா என்ன பெனிஃபிட்னா பக்கத்தில் எந்த கொசுவுமே இருக்காது. மாட்டுக்கானாலே கொசு நிறையா இருக்க சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் மாட்டுக்காட்டில் கொசுங்கிறத பார்க்கவே முடியாது. இந்த வாத்துனால அவ்வளோ எங்களுக்கு பெனிஃபிட்ஸ் வந்துட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். திரும்பவும் நம்ம வந்துட்டு மாடு வளர்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்குவோம். Thank you.